இன்னைக்கு நம்ம ஜூஸ் அண்ட் வேஃபில் கிளை வேற எங்கேயும் இருக்காத ஒரு ஜூஸு. இந்த கிளைமேட்டில் வேற எங்கேயும் இருக்காது இந்த மேங்கோ ஜூஸ். நம்ம அண்ணன் கடையில் ஜூஸ் அண்ட் வேஃபில் அங்கே மட்டும்தான் வாங்க ஜூஸ் உண்டு. நீங்களும் வாங்க குடிங்க.
ரெண்டாவது என்னன்னா, நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைப்ல கேட்டீங்க இருந்து சாப்பிடலாமா. இதோட வேற என்ன வேணும் உங்களுக்கு? எப்படி இடம் இருக்கு பாத்தீங்களா? இது இருக்கு, இந்த மாதிரி. அது மட்டும் இல்லாம வெளியே எங்க உட்காரலாம். மொத்தம் நாலு கடை இருக்கு, கீழே கீழே இருக்கு. ஓகே, அவங்களுக்கு அதை ரொம்ப ரொம்ப பாத்தீங்களா கம்ஃபர்ட் இருக்கு. வெளியே என்ன பாருங்க, கீழே உட்காந்துட்டுலாம் நல்ல வசதி இருக்கு. இருந்து சாப்பிட்றதுக்கு, படுத்து சாப்பிட்றதுக்கு வசதி இருக்கு. ம் ஓகே, இதோட லொக்கேஷன் லாஸ்ட்டு காட்டுறேன். ஓகே, இவ்வளோ இயற்கையா மரங்களும், பனை மரங்களும், தென்னை மரங்களும், பப்பாளி மரங்களும் இப்படி இருக்கிற இயற்கையான பிளேஸ் பாருங்களா. பலாமரம் இப்படி அழகான இடத்த தட்டில் வச்சு தான் இருக்கிறோம். Natural place. Okay, இவ்வளோ ஒரு அருமையான பிளேஸு. நம்ம சப்ஸ்கிரைபர் இந்த இடத்த போடுறோம் பார்த்தீங்களா. காற்று அப்படி ஜில்லுன்னு இருக்கும். அப்படி மேலே ஃபுல் காற்று நமக்கு தான். அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். சாயா டீ உண்டு, நாங்கள் டீ சமோசா எல்லாம் வந்து கட்லெட் உண்டு. ஓகே, வந்து என்ஜாய் பண்ணுங்க. இதனுடைய லொக்கேஷன் எங்கன்னு எல்லாரும் கேட்டாங்க. அழகிய மண்டபத்தில் இருந்து மண்டே மர் மண்டே மார்க்கெட் போகக்கூடிய ரோட்டில் ஜூஸ் அண்ட் வேஃபிள், அதாவது ஹபீபி தட்டுக்கடை, அதுக்கு பக்கத்தில் துறப்பு திருவிதாங்கூர்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம ஜீலானே மஸ்ஜித் இருக்குது. அந்த பக்கம் என்ன தெரியுதுல்ல, இப்போ பார்த்தா பாருங்கள், நான் காட்டுறேன். இது அந்த ஹபீபி தட்டுக்கடையாகும். நான் தெரியல, ஹபீபி தட்டுக்கடைக்கு பக்கத்தில் ஜூஸ் அண்ட் வேஃபிள். இந்த பக்கம் நல்லா பாருங்கள். ஓகே, ஜீலானியா மஸ்ஜித் தெரியும். அதுக்கு நான் தெரியுதா அண்ணா? ஜீலானியா மஸ்ஜித் அதுக்கு ஆப்போசிட்டில் தான். கிளியராக சொல்லிவிட்டு அழகிய மண்டபம் டு மண்டே மார்க்கெட்டு துறப்பு திருவிதாங்கோடு லொக்கேஷன் கிளியராக சொல்லியாச்சு. வாங்க, உங்களோட பிரியாணி சாப்பிட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவு போடுங்க. நல்ல ஆஃபர்லாம் போட்டு
அடிப்பொலி மாங்காய் ஜூஸ் வாங்க குடிங்க தெரிங்க. நம் நம்ம ஜூஸ் அண்ட் வேஃபில் வேற லெவல் மாசு வெலசு ஜூஸ் அண்ட் வேஃபில் வாங்க.
பிரியாணி இங்கே இருந்தே சாப்பிடலாம், எல்லா வசதியும் இருக்குது. ஓகேயா, நிறைய பேர் கேட்டால் அதான் வீடியோ போட்டிருக்கு. Today special fried chicken four pieces two forty, chicken burger mojito one forty nine, beef panipuri banana beef hundred, gulab jamun with ice cream eighty, mango juice special வேற level, musk melon sixty sixty. அதை விட நம்ம Relax பாயிண்ட் மேலே டீ குடிக்கலாம். நான் வீடியோ போட்டுடலாம், போய் பார்த்துக்கிறேன். Tea, coffee, chicken momos, chicken nuggets, chicken popcorn, French fries, chicken samosa, beef panipuri, orange juice, pineapple mojito charge parcel ten rupees. இது வேற லெவல். அப்படியே ஜூஸ் அண்ட் வாஃபிள் வாங்க, என்ஜாய் பண்ணிட்டு போங்க.